பல்கலைக்கழக பாடத்திட்டத்தில் ஜோதிடத்தை சேர்க்கும் யுஜிசி அறிக்கையை திரும்ப பெற வலியுறுத்தி சென்னை சாஸ்திரி பவனை முற்றுகையிட்டு எஸ்எஃப்ஐ அமைப்பினர் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். சாஸ்திரி பவனை முற்றுகையிட்டு எஸ்எஃப்ஐ அமைப்பினர் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். மேலும் தகவலை செய்தியாளர் சாலமன் வழங்க கேட்கலாம். சாலமன், வணக்கம். போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கும் எஸ்எஃப்ஐ அமைப்பினர் என்ன தெரிவிக்கிறார்கள்? கள தகவல்களை சொல்லுங்க.
பல்கலைக்கழக பாடத்திட்டத்துல ஜோதிடத்தை சேர்க்கும் யுஜிசி அறிக்கையை திரும்ப பெற வலியுறுத்தி வந்து எஸ்எஃப்ஐ சார்பில் சென்னை நுங்கம்பாக்கத்துல இருக்கக்கூடிய சாஸ்திரி பவனை வந்து முற்றுகையிடக்கூடிய போராட்டமானது நடைபெற்றது. குறிப்பாக போலீசார் வந்து இந்த சாஸ்திரி பவன் கிட்ட நெருங்காதபடி அதன் அருகே இருக்கக்கூடிய சாலையில பேரிகார்டு அமைத்து அங்கே போராட்டம் அமைப்பதற்காக ஏற்பாடு செய்தனர். குறிப்பாக இதனால சுமார் முன்னூறுக்கும் மேற்பட்ட போலீசார் அந்த பேரிகார்டை சுற்றிலும், அது மட்டுமின்றி சாஸ்திரி பவனுக்கு அருகே இருக்கக்கூடிய சாலை முழுவதுமாக அங்கு வந்து முன்னூறுக்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில ஈடுபட்டனர். சுமார் ஐம்பதுக்கும் மேற்பட்ட எஸ்எஃப்ஐ மாணவர்கள் இங்கு கோஷமிட்டு தங்களது கண்டன கண்டனங்களை வந்து தெரிவித்தனர். உடனடியாக அந்த யுஜிசி அறிக்கையை வந்து திரும்ப பெற வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி கோஷமிட்டனர். அதன் பின்னர் அவர்கள் வந்து செய்தியாளர்களை சந்தித்த நிலையில பின்னர் திடீரென அங்கிருந்த மாணவர்கள் யுஜிசி அறிக்கை கீழே போட்டு தீயிட்டு கொளுத்தக்கூடிய முயற்சியில ஈடுபட்டனர். அப்போது அங்கு பாதுகாப்பு பணியில் இருந்த போலீசார் அதனை தடுக்க முயன்ற போது போலீசாருக்கும் மாணவர்களுக்கும் இடையே வந்து தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. பின்னர் திடீரென அந்த மாணவர்கள் முழுவதும் அந்த சாலை சாலையில அமர்ந்து கொண்டு அவர்கள் எழும்பாத நிலையில இருந்த நிலையில உடனடியாக போலீசார் வலுக்கட்டாயமாக இழுத்து சென்ற போது அப்போது மாணவர்கள் மற்றும் மீண்டும் வந்து அந்த போலீசாருக்கும் இடையே மீண்டும் தள்ளுமுள்ளு ஏற்பட்ட நிலையில இந்த இடமே வந்து பதற்றமான சூழலானது ஏற்பட்டது. உடனடியாக அவர்கள் அங்கிருந்து அப்புறப்படுத்தி வலுக்கட்டாயமாக குண்டுகட்டாக தூக்கிச் சென்று அவர்கள் கைது செய்யப்பட்டு பேருந்துகள்ல மாநகர பேருந்துல ஏற்றிய போதும் அவர்கள் பேருந்தை அவர்கள் தட்டி உடைத்து வெளியே வரக்கூடிய முயற்சியிலும் ஈடுபட்டனர். அப்போது போலீசார் அவர்களை சமாதானம் செய்து உள்ளிருக்கக்கூடிய பணியில இருக்க ஈடுபட்டனர். குறிப்பாக பெண்களும் அந்த போராட்டத்துல பெண் பெண் மாணவர்களும் பங்கு கொண்டதால அவர்களை சரியான முறையில கையாளவில்லை என்ற குற்றச்சாட்டையும் அந்த எஸ்எஃப்ஐ மாணவர்கள் வந்து முன்வைக்கின்றனர். மேலும் இவர்கள் வலுக்கட்டாயமாக அழைத்து சென்றதால அப்பகுதி முழுவதுமே மிகவும் பரபரப்பாக காணப்பட்டது. ஐம்பதுக்கும் மேற்பட்ட போலீ மாணவர்களை போலீசார் கைது செய்து தற்போது திருமண மன்றத்திற்கு அழைத்து சென்றிருக்கிறார்கள்.
தகவல்களுக்கு நன்றி சாலமன்.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.